இந்த திராவிடர் கழகத்துக்காரனால ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா இந்த சமுதாயத்துக்கு? இவனுக்குன்னு ஏதாவது ஓட்டு சதவீதம் இருக்குதா? கிடையாது. இந்த பிராமணர்களுக்கு ஏதாவது பண்ணாவாவது உனக்கு ஒரு 2% 3% ஓட்டுனாவது ஒரு பிரயோஜனம் இருக்குது. இந்த திராவிடர் கழகத்துக்காரனை வச்சிருக்கிறதுனால உனக்கு ஏதாவது 5 காசு பிரயோஜனம் இருக்குதா? இந்த திமுகவை பார்த்து கேட்கிறேன், அண்ணா திமுகவை பார்த்து கேட்கிறேன். இங்கே இருக்கும் பிராமணர்கள் நாம் வஞ்சிக்கப்படுகிறோம் என்ற ஒரே காரணத்துக்காக எல்லாம் இந்த வெளிநாட்டுக்கு ஓடி போய் பொழைச்சுக்கிறது, வெளிநாட்டில் இருக்கிற ஐடி கம்பெனிக்கு ஓடி போய் பொழைச்சுக்கிறது, அது வல்ல வழி. நாம் வாழுகின்ற இந்த நாட்டிலேயே நம் கைகளாலேயே இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். நாளைக்கு எந்த ஒரு பிராமண இளைஞனும் எந்த ஒரு பிராமணரும் பூணூல் அணிவிக்கிறதுக்கும் சட்டை இல்லாம போறதுக்கும் சுதந்திரம் என்னைக்கு இந்த நாட்டுல வருதோ அன்னைக்கு மட்டும்தான். ஒரு திருமண்ணை வந்து ஒரு பெருமையா இந்த நெத்தியில அணிஞ்சு கொள்ள முடியலன்னா அப்புறம் அது என்ன ஒரு பெரிய ஒரு சுதந்திரம்? நான் கேட்கிறேன். இந்த ஐக்கிய நாடுகள் சபையில எவ்வளவோ இனங்கள் வந்து அவங்களோட இன அடையாளங்களோட வந்து உட்கார்ந்துக்கிறாங்க. சட்டை இல்லாம உட்கார்ந்துக்கிறாங்க, கடுக்கன் வச்சு உட்கார்ந்துக்கிறாங்க, உடம்பெல்லாம் பச்சை குத்தி உட்கார்ந்துக்கிறாங்க. அதெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட்காரன் எழுதுனா என்னன்னா, இப்படி ஒரு அடையாளத்தை இந்த ஒரு நவீன யுகத்துல வந்து இப்படி வந்து உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு சொல்லி அதெல்லாம் ஒரு பெருமை. ஏன்டா எங்க ஆளுக சட்டையை கழட்டிட்டு ரோட்ல நடமாடக்கூடாது?